கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் நான்காவது வசனம், என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது. ஆமென். இந்த நாளிலே தேவன் உங்களுடைய இருதயத்தை நல்ல விசேஷத்தினால் பொங்க பண்ணுகிறார். ஒருவேளை இதுவரை கோபம், தேவனுக்கு விரோதமான செயல்கள், தேவனுக்கு பிரியப்படாத செயல்கள், மனுஷனுக்கு விரோதமான எண்ணங்கள், தேவனுடைய ஜனங்களுக்கு விரோதமான எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள், தேவன் பிரியப்படாத சிந்தனைகள் ஒருவேளை உங்கள் இருதயத்தில் பொங்கிக் கொண்டிருந்தால், தேவனை விட்டு தூரம் கொண்டு போகிற எண்ணம் பொங்கிக் கொண்டிருந்தால், தேவனை ஆராதியாத எண்ணம் உங்களுக்குள்ளே பொங்கிக் கொண்டிருந்தால், தேவனை விட்டு நெடுதூரம் சென்று கொண்டிருக்கிற எண்ணம் உங்களுக்குள்ளே பொங்கிக் கொண்டிருந்தால், ஜெபிக்க வேண்டாம், பாட வேண்டாம், ஆராதிக்க வேண்டாம், தேவனுக்காக வாழ வேண்டாம், மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டாம், மற்றவர்களை தாங்க வேண்டாம், மற்றவர்களுக்காக ஜெபிக்க வேண்டாம், மற்றவர்களுக்கு நன்மையாக நாம் இருக்க வேண்டாம் என்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே பொங்கி கொண்டிருந்தால், இந்த நாளிலே உங்களுக்குள்ளே தேவ சமாதானம் பொங்கட்டும். நல்ல விசேஷத்தினால் இருதயம் பொங்குகிறது. நல்ல விசேஷத்தினால் இருதயம் பொங்குகிறது. சமாதானம் பொங்கட்டும், நிம்மதி பொங்கட்டும், தேவ கிருபை பொங்கட்டும், தேவனுடைய அன்பு பொங்கட்டும், தேவன் நம்ம மேல வச்ச அபிஷேகம் பொங்கட்டும், தேவன் நமக்கு தந்த நீதியின் வாழ்க்கை பொங்கட்டும், தேவன் நமக்கு தந்த ரட்சிப்பு மேன்மேலும் பொங்கி வரட்டும், தேவன் நமக்கு தந்த கிருபை பொங்கி வரட்டும், மற்றவங்க மேல அன்பு பொங்கட்டும், தேவனுக்கு பிரியமான செயல்கள் உண்டாகட்டும், தேவனை துதிக்கிறது பொங்கி வரட்டும். எந்தெந்த இடங்களிலே நாம் அவிழ்ந்து போய் காணப்படுகிறோமோ, எந்தெந்த இடங்களிலே நாம் குறைவோடு மக்கி போய் காணப்படுகிறோமோ, இந்த நாளில் தேவன் நம்முடைய இருதயத்தை நல்ல விசேஷத்தினால் பொங்க பண்ண போகிறார். நற்செய்தியினால் பொங்க பண்ண போகிறார். தேவனுடைய வார்த்தையினாலே பொங்க பண்ண போகிறார். தேவனுடைய கரத்தில் வருகிற நன்மைகளினாலே பொங்க பண்ண போகிறார். இதுவரை ஒருவேளை உங்களுடைய கரம் கட்டப்பட்டது போல எதிலையும் செயல்பட முடியாமல், எதிலையும் எழும்ப முடியாமல், எதையும் முழு வீச்சாக செய்ய முடியாமல் கட்டப்பட்ட நிலைமையில காணப்படுகிறீர்களா? இந்த நாள் தேவன் உங்கள் இருதயத்தின் நல்ல விசேஷத்தினாலே, விசேஷம் என்பது எல்லாருக்கும் மகிழ்ச்சியை கொண்டு வருகிற காரியம், எல்லாருக்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொண்டு வருகிற அப்படிப்பட்ட விசேஷத்தினாலே உங்களுடைய இருதயத்தை பொங்க பண்ண போகிறார். இருதயத்துக்குள்ளே காணப்படுகிற கேடுகள், இருதயத்துக்குள்ளே காணப்படுகிற வேண்டாத காரியங்கள் எல்லாவற்றையும் தேவன் மாற்றி ஒரு சமாதானத்தை, ஒரு நிம்மதியை, தேவ தயவை, ஒரு பெரிய மகிழ்ச்சியை, களிப்பை உங்கள் இருதயத்தில் அவர் விதைக்கப் போகிறார். அது பொங்கி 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 உங்கள் வீட்டுக்குள்ளே, உங்கள் தேசத்துக்குள்ளே, உங்கள் கிராமத்துக்குள்ளே, உங்கள் சபைக்குள்ளே அநேக ஜனங்களுக்கு பரிமாறத்தக்கதான சந்தோஷமாய், அநேக ஜனங்களுக்கு கொடுக்கத்தக்கதான உதவியாய் உங்களுடைய வாழ்க்கை பொங்கி வரும்படியாக ஆண்டவர் உதவி செய்ய போகிறார். நல்ல விசேஷமாய் உங்களுடைய வாழ்க்கை பொங்க போகிறது.
தேவனுடைய அபிஷேகத்தினால் உங்களுடைய வாழ்க்கை பொங்க போகிறது. தேவனுடைய நன்மையினாலே உங்களுடைய வாழ்க்கை பொங்க போகிறது. இதுவரை ஒருவேளை நீங்கள் குறைவானவர்களாக இருந்தால் இந்த நாள் தேவன் உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறார். நீங்கள் பொங்கி அடுத்த ஜனங்களுக்கு நன்மை செய்யும்படியாக, நீங்கள் நிறைவாய் மாறி அடுத்த ஜனங்களுக்கு நன்மை செய்யும்படியாக உங்களுடைய கரத்தை தேவன் ஆசீர்வதிக்க போகிறார். உங்களுடைய இருதயத்தை தேவன் ஆசீர்வதிக்க போகிறார். உங்கள் சிந்தைகளை தேவன் ஆசீர்வதிக்க போகிறார். உங்கள் இருதயம் நல்ல விசேஷத்தினால், நல்ல செய்தியினால் பொங்கி நிறைவாய் ஆசீர்வாதமாய் காணப்பட போகிறது. இந்த நாள் நல்ல விசேஷமான நாளாய் தேவன் உங்களை ஆசீர்வதித்து அன்பினால் நிரப்பி வழி நடத்துவார். அவரோடு சேர்ந்து காணப்படுவோம். தேவன் நற்செய்திகளை கேட்க பண்ணுவார்.